வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்துகின்றேன். இறைவனை பிரார்த்திக்கின்றேன். ஒருவர் வாழ்க்கையிலே கணவனோ அல்லது மனைவியோ என்ற வாழ்க்கை துணை என்பது அமைவது ஒரு வரப்பிரசாதமாகும். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று பாடினார். அதுபோல ஒரு பெண்ணுக்கும் கணவன் அமைவதெல்லாம் ஒரு வரப்பிரசாதமாகும். கணவனோ மனைவியோ வாழ்க்கை துணை என்பவர் நல்ல பண்புள்ளவராக, அன்புள்ளவராக, பாராட்டப்படக்கூடியவராக இருக்க வேண்டும். அவ்வாறு பாராட்டப்படக்கூடியவராக இல்லாவிட்டாலும் கூட நல்ல திறமை உள்ளவராக இருக்க வேண்டும். அவ்வாறு திறமை உள்ளவராக இல்லை என்றாலும் கூட நல்ல ஆயுள் பலம் பெற்றவராக இருக்க வேண்டும். நாம் வாழுகின்ற வரையிலும் நம் வாழ்நாள் முழுவதும் உடனே இருந்து நமக்கு உற்ற துணையாக இருந்து நம்முடைய எல்லா காரியங்களும் செயல்பாடுகளிலும் நமக்கு உறுதுணையாக இருந்து உதவியாக இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை துணை, அதான் வாழ்க்கை துணை என்றார்கள். அவ்வாறு இருப்பதற்கு அவருக்கு அந்த வாழ்க்கை துணைக்கு நல்ல ஆயுள் வேண்டும். ஆயுள் மட்டும் இருந்தால் போதாது, அந்த வாழ்க்கை துணைக்கு நல்ல ஆரோக்கியம் இருக்க வேண்டும். நல்ல ஆரோக்கியம் இருந்தால்தான் அந்த வாழ்க்கை துணை நமக்கு நம் வாழ்நாளிலே நாம் செய்யக்கூடிய காரியங்களிலே நம்முடைய செயல்பாடுகளிலே நமக்கு உதவிகரமாக இருந்து நமக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். நோயாளியாக இருந்து அதை விட பெரிய கஷ்டம் எதுவும் இல்லை. வாழ்க்கை துணை நோயாளியாக இருந்தால் அதை விட ஒரு நாம் செய்யக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு துணை இல்லாமல் இருந்தால் மிக சிறப்பாக அமைந்துவிடும் என்று எண்ண தோன்றும். அதை விட ஒரு துரதிருஷ்டம் இல்லை. வாழ்க்கை துணை நோயாளியாக அமைவதை விட ஒரு துரதிருஷ்டம் எதுவும் இல்லை. ஆகவே ஒருவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை என்பவர் நல்ல ஆயுள் பெற்றவராகவும் சிறந்த ஆரோக்கியமிக்கவராகவும் இருக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் மிக மிக அவசியம். எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றாகும். அந்த வகையிலே ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது அந்த வாழ்க்கை துணையை நிர்ணயிக்கக்கூடிய ஸ்தானமாகும். அந்த 7ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் அந்த 7ஆம் இடத்திலேயே இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் நல்ல ஆரோக்கியம் கொண்டவராக இருப்பார் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த 7ஆம் இடத்திலேயே இருந்தால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியம் கொண்டவராக அமைவார் என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த 7ஆம் இடத்திலேயே இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியம் கொண்டவராக இருப்பார். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த 7ஆம் இடத்திலே இருந்தால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியம் கொண்டவராக இருப்பார். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் நல்ல சிறந்த ஆரோக்கியம் கொண்டவராக இருப்பார். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் கும்பம். அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த 7ஆம் இடத்திலேயே இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் கொண்டவராக இருப்பார். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 7ஆம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த 7ஆம் இடத்திலேயே இருந்தால் அந்த மீனம் கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் கொண்டவராக இருப்பார். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த மேஷத்திலேயே அந்த 7ஆம் இடத்திலேயே அமைந்திருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் கொண்டவராக இருப்பார். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த 7ஆம் இடத்திலேயே ரிஷபத்திலேயே அமர்ந்திருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் கொண்டவராக இருப்பார். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கை ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த 7ஆம் இடத்திலே இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் கொண்டவராக இருப்பார்.
அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கை ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய அந்த கடகத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தால், 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தால், அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவருக்கு வாழ்நாளெல்லாம் உறுதுணையாக இருந்து, உற்ற துணையாக இருந்து உதவி செய்யக்கூடிய பண்புள்ளவராக, நல்ல பலம் கொண்டவராக, நல்ல ஆயுளும் நல்ல சிறந்த ஆரோக்கியம் கொண்டவராக இருப்பார். மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தார். அதாவது ஒருவர் மகரம் லக்னத்திலும் கடக ராசியிலும் பிறந்திருந்தார். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய சிம்மத்திலேயே இருந்தால், 7ஆம் இடத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தால், அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியம் கொண்டு வாழ்நாளெல்லாம் நல்ல உறுதுணையாக இருக்கக்கூடியவராக இருப்பார் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அந்த மீனம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த 7ஆம் இடமாகிய கன்னியிலேயே இருந்தால், ஆட்சி பலம் பெற்றிருந்தால், உச்ச பலம் பெற்றிருந்தால், அந்த அவ்வாறு பிறந்த அந்த மீனம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை வாழ்நாளெல்லாம் அவருக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய, உற்ற துணையாக இருக்கக்கூடிய ஆயுள் பலம், நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியம் கொண்டவராக அந்த வாழ்க்கை துணை அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அமைவார் என்பதாகும். 7ஆம் இடத்துக்கு அதிபதி 7ஆம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தார். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடத்திற்கு அதிபதி அவன் 7ஆம் இடத்திலே இருந்தால், எந்தெந்த லக்னத்திற்கு எந்த இடம் 7ஆம் இடம், அந்த 7ஆம் இடத்திற்கு அதிபதியார் அவர் அங்கேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை நல்ல ஆயுளும் சிறந்த ஆரோக்கியமும் கொண்டவராக இருப்பார் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.